அவன் யார் சார், எந்த ஊர் சார், அவனை பார்க்கணும் சார் அப்படின்னு கேட்கும்போது, போடா கத்தி எடுத்துகிட்டு போ, உங்கள் அப்பா எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு அதே மறுபடியும் நடத்தி காட்டிடுன்னு ஒன்று சொல்லுவான்ல, அந்த இடம் தான் ரொம்ப இந்த சமூகத்தில் வந்து ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிற மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியம் சார், ரொம்ப தேவை சார். மாரி செல்வராஜ் எனும் இயக்குனருக்கு அவருடைய உழைப்பிற்கு கிடைத்த பெரிய வெற்றி. அந்த வெற்றிக்குள்ளார நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கும் எடுத்துக்கிறோங்கிறது. அவங்க பட்ட கஷ்டத்துலலாம் நான் 10% இல்லை 5% கூட படலை சார். ஆமாம், இந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப பிரமாதமாக பேசப்படுதுன்னா அவர் எழுதின எழுத்து. ஒரு 200 ரூபா டிக்கெட் காசு கொடுத்து படம் பார்க்க வர்றாங்க. டிக்கெட் வாங்குற நண்பர்களை என்ன கேட்குறான், படம் பார்க்க காசு கொடுக்குறது சரி, பார்க்கிங்க்கும் பாப்கார்னுக்கும் அது யார் தருவாங்கிறான். நியாயம் தான் சார் அவன் கேட்குறது. அப்போ அந்த பொறுப்பை உணர்ந்து ஒழுங்காக படம் எடுத்துட்டா பார்க்கிங், பாப்கார்ன், டிக்கெட் எல்லாம் அவனே காசு போட்டு ஒழுங்கா எடுத்து பார்ப்பான்.
மூவி வேர்ல்டு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் கூட சினிமா கான்வர்சேஷன்ல சார் எப்படி இன்ட்ரோ பண்றதுன்னா, இவர் ஆக்டர்ன்னு சொல்றதா, இல்ல டைரக்டர்ன்னு சொல்றதா, இல்லன்னா இப்போ புதுசா அவருடைய நேம் வந்து பிடி வாத்தியார் அப்படின்ற மாரி இப்போ தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே அப்படிதான் அழைக்கிறாங்க. ஸோ அவரே welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார்.
பைசனுடைய சக்சஸ் வந்து ரொம்ப ஒரு கிராண்ட் சக்சஸா நடந்துட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. நிறைய படத்துல பார்த்துருக்கோம். நெகட்டிவா தான் பார்த்துருக்கோம். கிட்டா வந்துட்டு உட்காந்து 10 டிஃபன் பாக்ஸ் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற டைம்ல அடிச்சு கொட்டின் போது நம்மளுக்கே ஒரு மாதிரி தான் இருந்தது. ஆரம்பிச்சிட்டாரா, என்னடா இது அப்படின்ற மாதிரி போயிட்டு அந்த பையன் ஓடுறதை பார்த்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கும்போது அப்பா என்ன மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த கேரக்டர் உங்களுக்கு நீங்க பர்சனலாக ஏதாவது ஹோம்ஒர்க் பண்ணீங்களா? பாசிட்டிவா பண்றது எப்படி இருந்துச்சு?
இல்லை சார், ஹோம்ஒர்க்கெல்லாம் இல்லை. நம்ம பொதுவாகவே கொஞ்சம் பாசிட்டிவான ஆள் தான் வச்சுக்கோங்களேன். நல்லவனா பெர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு சார். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய நல்ல மனிதர்கள், அவங்களோட இருக்கிற தொடர்பு அது அது முக்கியமான காரணமாக இருக்கலாம் ஒன்று. இன்னொன்று, இயக்குனர் சொல்லிக் கொடுத்த விதம் இருக்குல்ல, அது வந்து எக்ஸ்ட்ரானரி. உங்களுக்கு உங்கள் மைண்டுக்குள்ளே என்ன போடணுமோ அது ரொம்ப அழகாக அவர் போட்டுருவார். அப்போ நீங்கள் நடிக்கிறது ஈஸி. ஸோ நல்ல இயக்குனர்கள் கிடச்சிட்டாலே நடிகர்களுக்கு வந்து வேலை சுலபம் சார்.
ரைட் சார். அதே மாதிரி உங்களை இப்போ ஆடியோ லான்ச்சில் ஆகட்டும், வெளியே நீங்கள் நிறைய இன்டர்வியூஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்து பேசும்போதோ இல்லை பார்க்கும்போதோ ஒரு மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவிட்டி நிறைய தெரியுது. அது எதனால சார் உங்களுடைய இயல்பே அப்படியே இல்லை கூட இருக்கிற மக்கள் என்ன மாதிரி?
இல்லை சார், இயல்பே அப்படிதான் வச்சுக்கோங்களேன். நம்ம அதுக்காக வந்து எந்நேரமே பாசிட்டிவாகவே இருங்க, பாசிட்டிவாக இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த உலகம் வந்து பிரமாதமாக இருக்கும், அதெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா கஷ்டம், சங்கடம், துன்பம்னு வந்தால் அதுக்கு அழுது தான் ஆகணும், அதுக்கு ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். ஜென்ரலாக மனிதர்கள் மனிதர் பேசும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசிட்டிவாக பேசுறதுங்கிறது நல்லதுன்னு நினைக்கிறது. அனாவசியமாக யாரை பற்றியும் குறை சொல்லாமல் இருக்கிறது ஓரளவு பெட்டர்னு நினைக்கிறது.
இதுதான் சார். இத ஃபாலோ பண்ணோம்னாலே போதும்னு நினைக்கிறேன்.
Right sir. Mari Selvaraj எப்படிப்பட்ட டைரக்டர் அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரியும். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி அவருடைய வொர்க் அவர் கரெக்ட்டா வாங்குறது தான் அந்த அடிக்கிறது, திட்டுறது, சம்திங் அந்த மாரிலாம் போறது. அவருக்கு வந்து உங்கள ரொம்ப புடிச்சிருக்கு. ஆடியோ லான்ச்லயும் சொன்ன ஒரு மேட்டர் தான். அது எப்படி சார் உங்க 2 பேருக்கான பாண்ட் எப்படி உருவாச்சு? எப்படி எவ்வளோ ஒரு அவர் எப்படி உங்களுக்கு இவ்வளோ பிடிச்சிருந்தது?
சார் எனக்கு தெரியல சார். சீரியஸா என்னன்னா, நம்ம வேலையா உண்மையா இருக்கணுங்கிறது. எனக்கு மாரி சார் வந்து பரியேறும் பெருமாள்லேருந்தே பிடிக்கும். எனக்கு வந்து அவர்ட்ட வேலை பார்த்ததுக்கு அப்புறமாலாம் இல்ல. எனக்கு பரியேறும் பெருமாள் படம் பார்த்துட்டு வந்த அன்னைக்கே, இந்த மனிதரோட நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு சில பேரோட மட்டும் தான். ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆரம்பத்தில யாரோட உங்களுக்கு வேலை செய்ய ரொம்ப இஷ்டம்னு கேட்டா, பரியேறும் பெருமாள் மாரி செல்வராஜ் சார் கூட வேலை செய்யணும். அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை லெனின் இவங்க கூட வேலை செய்யணுங்கிறது ஆசைன்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா சார், இந்த சமூகத்தில வந்து ரொம்ப கீழ்நிலையில இருக்கிற மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்காக பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியம் சார். ரொம்ப தேவை சார் அது. நீங்க மேற்கு தொடர்ச்சி மலைய எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு சாதாரண கூலியாள் அவனோட அன்றாட பிழைப்பே வந்து கீழேருந்து ஒரு மூட்டை ஏலக்காவை தூக்கிட்டு மேலே போய் இறக்கிட்டு வர்றதும், அங்கேருந்து திரும்ப கீழே வர்றதும், அது ஒரு பெரிய பயணம் அது. அதில் தினம் கூலி வேலை செய்கிறவன். அவன் ஆசைப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து ஒரு சின்ன ஒரு இடம் வாங்குவான். அதை அவன்கிட்டேருந்து தட்டி பறித்து அதுலேயே அவனை கடைசியாக செக்யூரிட்டியாக உட்கார வைப்பாங்க. அதை யோசிச்சு பாருங்களேன். இந்த உலகம் வந்து உழைப்பாளர்கள் பயங்கர நேர்மையாக இருந்து உழைச்சு முன்னேறினா அதை என்ன செய்யும் திரும்ப உங்களுக்குங்கிறது வந்து பயங்கரம் இல்லை சார் இது. அதை புரிஞ்சுக்கணும் சார். அதை புரிஞ்சுக்கிட்டு ட்ராவல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இயக்குனர்கள் ரொம்ப பிடிக்கும் சார்.
இந்த படத்துக்கு அப்புறமா உங்களுக்கு கிடைச்ச அப்ரிசியேஷன் ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்தோ, எந்த லெவல்ல இருக்கு? யார் யாரெல்லாம் உங்களுக்கு விஷ் பண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்க.
இல்லை சார், நிறையா பொதுவாக நிறைய இயக்குனர்கள்ட்டேருந்து கால் வந்தது ரொம்ப சந்தோஷம். பர்டிகுலராக சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய இயக்குனர்கள்ட்டேருந்து கால் வந்தது ரொம்ப சந்தோஷம். ஆக்டர்ஸ் நிறைய பேர் பேசுனாங்க. அதில் பர்டிகுலராக சில பேர்னா ஆக்டர் காளி வெங்கட் அப்ரிஷியேட் பண்ணார். அப்புறம் முனிஷ்காந்த், அப்புறம் விவேக் பிரசன்னா, இந்த மாதிரி இவங்கெல்லாம் நமக்கு நெருங்கிய நண்பர்கள். ஸோ படம் பார்த்துட்டு அவங்களுக்கு இன்னும் சார், அதாவது சினிமாவுக்குள்ளார சக நடிகராக பயணிக்கிற நண்பர்கள் வந்து நல்லா வரணுங்கிறது நல்ல நடிகர்கள் நல்ல நண்பர்கள் எல்லாத்துக்குமே தோணும். அப்படி நான் அப்படி வரும்போது, அப்படி எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வெற்றி வந்து அவங்க எல்லாருமே அவங்களோட வெற்றியாக நினச்சி கொண்டாடினாங்க.
சூப்பர். சார், நம்ம புரொடியூசர் ரஞ்சித் சார் இல்லன்னா விக்ரம் சார் ஏதாவது பேசினாங்களா?
ஆமாம் சார், ரஞ்சித் சார் வந்து வெரி பிகினிங் நான் வரத்துக்கும் இவ்வளோத்துக்கும் அவரோட வேலை பார்த்ததில்ல. பூஜை நடந்த அன்னைக்கே வந்து விக்ரம் சார்ட்ட வந்து என்னமோ அவர் கூட நான் தொடர்ந்து வேலை பார்த்த அளவுக்கு என்னை கூட்டி போய் இன்ட்ரடியூஸ் பண்ணார். சார் ஆக்டர் சார், ரொம்ப முக்கியமான ரோல் ஒன்று பண்ணுறாரு சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார். விக்ரம் சாருக்கு நம்மளை இப்போ தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஹாய் அப்படின்னு அவர் கை கொடுத்தாரு. படம் முடிச்சதுக்கப்புறமா சொன்னார், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாரு. Thanks மீட்லேயும் சொன்னார், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாரு.
Happy sir, happy happy.
ஆனா இது நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன்னா நீங்க அவ்ளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அல்டிமேட் ரீச் வந்து யாழி ஆகட்டும், நெறைய படம் சாரி அயலி ஆகட்டும். அதுக்கப்புறம் மாரி செல்வா சார் படத்திலேயே 2, 3 படம் கர்ணன் பண்ணியிருக்கீங்க, மாமன்னன் பண்ணியிருக்கீங்க. பட் இதுக்கான ரீச் வந்து ரொம்ப ஹை செம்ம ரீச்சா வந்து பார்க்குறோம். இது நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த இன்டர்வியூஸ் இது எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கு?
அவரோட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி சார். அதில் நாங்களும் பங்கெடுத்துக்கொண்டு தான் பார்க்குறேன். அவர் வந்து மாரி செல்வராஜ் எனும் இயக்குனருக்கு அவருடைய உழைப்பிற்கு கிடைத்த பெரிய வெற்றி. அந்த வெற்றிக்குள்ளார நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கும் எடுத்துக்கிறோங்கிறது மட்டும்தான் சார். அவருடையது சார் அந்த வெற்றி.
சார் அதே மாரி தமிழ் சினிமால இல்ல மத்த சினிமா நெறைய கபடி படங்கள் பார்த்திருக்கோம் சார். நெறைய விதமான கபடி கமர்ஷியல் படங்கள் ஆகட்டும், இல்லன்னா கபடிக்குன்னே ஆர்ட் ஃபார்மா பண்ற படங்களாகட்டும். ஆனா இந்த படத்துல கபடி மட்டும் தான் ஒரு மாரி ரியல் மேட்ச் பார்த்த மாரி எங்களுக்கு இப்ப சில எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அதோடைய பேக்டிராப் எப்படின்னு சொல்ல முடியுமா? எப்படி இது உருவானது?
இயக்குனருமே ஒரு விஷயத்துக்கு பயந்தார். ஒரு விளையாட்டை ரொம்ப பர்ஃபெக்டாக தெரிஞ்சிருந்துட்டு அதுக்குள்ளார படம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ஃபேக்காக பண்ணிட முடியாது.
ம், ம். ஆமா, ஆமா,
நீங்கள் எமோஷ்னலாக கொண்டு போய் ஆடியன்ஸ் முகத்தில் வச்சு கை தட்டுறதையோ விசில் அடிக்கிறதையோ அப்படி பதிவு பண்ணிட முடியாது. இப்போ விளையாடுறதை காட்டணும். அப்போ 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 நீங்கள் எப்படி ரைடு எப்படி போவீங்க, எப்படி அவனை, இது எல்லாமே இல்லை.
ஆமா.
ஏன்னா எனக்கு தெரியாது சார் கபடி. எங்கள் அப்பா பயங்கரமான கபடி பிளேயர்.
ரைட்டு. ஓ! சூப்பர்.
எங்கள் அப்பா பயங்கரமான கபடி பிளேயர்.
ரைட்.
அதுவும் கூட நாங்கள் பிறந்ததுக்கு அப்புறமாலாம் அவர் விளையாடலை.
ம்.
ஏன்னா வாழ்க்கையுடைய ஓட்டம் வந்து தனக்கு பிடித்தது எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு வாடான்னு தான் கூப்பிடும்.
ஆமா. ம், ம். கண்டிப்பா.
ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளாக இருக்கும்போது அப்படி தான்.
ஆமா.
ஸோ அப்படி அதுக்கப்புறமா ஆனால் எங்கள் அப்பா எப்படிப்பட்ட கபடி பிளேயருங்கிறத அவருடைய நண்பர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன்.
ஓ!
கடலூருங்கிற ஊர்லலாம் எங்கள் அப்பாவுக்கு பெரிய ஃபேன் கிளப்பே இருந்துச்சு.
ஓ!
போலீஸ்ல இருந்தார் அப்பா.
ஓ!
அவ்வளோ பிரமாதமாக கபடி விளையாடுவார். அப்பா உள்ளே இறங்கினார்னா அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன்.
ரைட்.
ஸோ இவர் அந்த மாதிரி கபடி பிளேயர் தான். யார்? மாரி செல்வராஜ் சாருமே அந்த மாதிரி கபடி பிளேயர் தான்.
ரைட்.
அப்போ அவங்க க்ளோஸ் டு ரியாலிட்டி தானே எடுப்பாங்க.
ரைட். சார் அதே மாரி இப்போ இந்த குளோஸ் டூ ரியாலிட்டி அப்படின்றதுக்காக கேட்கிறேன். ஆ சில பேர் வந்து படங்கள் படமா பாருங்க அப்படின்றாங்க. சில பேர் வந்து படங்கள் படமா மட்டும் பார்க்காதீங்க. என்டர்டெயின்மென்ட் மட்டும் பார்க்காதீங்க. அதுல உள்ள சில விஷயங்களோ, சில வலிகளோ பாருங்க அப்படின்றாங்க. இத வந்து உங்களுடைய ஒரு ஐடியாலஜியா கேட்கிறேன் சார். படங்கள் படமா மட்டும் பார்க்கலாமா? இல்ல வந்து அத பெயினும் எடுத்துக்கோங்க. இந்த மாரிலாம் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணுமா? எப்படி?
ரெண்டு கைண்ட் ஆஃப் படமே வருது. படத்தை படமாக வாங்க, ஜாலியாக பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு படங்களும் வேணும். அதே சமயத்தில் இந்த மாதிரி படங்கள் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி படங்கள் தேவை இருக்குது. அந்த மாதிரி படங்கள் தேவை இருக்கான்னா தேவைங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம அது ஒரு ஜாலி, ஒரு கொண்டாட்டம், அவ்வளோதான்.
ஜாலி என்டர்டெயின்மென்ட் அவ்வளோதான்.
ஆனால் இந்த மாதிரி படங்களுடைய தேவை ரொம்ப அவசியம்னு பார்க்குறேன் சார். ஏன்னா மகாத்மா காந்தி சொல்கிறாரு சார் எங்கேயோ, நான் ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்து தான் திருந்தினேன் அப்படிங்கிறாரு. நம்ம தேசப்பிதான்னு சொல்கிறோம். இந்த இந்தியாவின் சுதந்திரத்திற்கு அவர் முக்கியமான காரணம்னு சொல்கிறோம். அப்போ யாரோ ஒருத்தர் அங்கே திருந்திருக்காருன்னா, இன்னைக்கு நாடகம் இல்லை, அன்னைக்கு நாடகம் தான். இன்னைக்கு சினிமா வந்து பல கோடி மக்களை, லட்சம் இல்லை, அதாவது கோடி மக்களை கொண்டு போய் சேரக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஊடகமாக இருக்குது. அப்போ அதன் வழியாக மக்களை சீர்திருத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.
அது கரெக்ட் தானே சார். இந்த படங்களும் தேவை, அந்த படங்களும் தேவை.
நான் வந்துட்டு எனக்கு ஜென்ரலா இந்த மாரி படங்கள் வரணும் அப்படின்ற மாரி எதிர்பார்க்கிறது உண்டு. அது எல்லாமே அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, அடிபட்டு வந்திருக்காரு. அவர் வந்து அவருடைய படங்கள எடுத்து வைக்கிறாங்க. பட் இந்த ரிலீஸ்க்கு கூட அவ்ளோ பிரச்சனைகள் பண்றது தான் கொஞ்சம் ஏத்துக்க முடியல அப்படின்ற மாரி.
இல்லை சார், அவருக்கு ரிலீஸுக்கு பிரச்சனை எல்லாம் ஒன்றும்
இல்ல பட் இல்ல சார். ஒரு மாரி இந்த ஆப்போனன்ட் பேசிட்டு இருக்காங்களே, இன்னுமா இந்த மாரி படம் எடுக்கணுமா அப்படின்ற இதுதான்.
அதெல்லாம் நடக்கும் சார். அதெல்லாம் நடக்கும் சார். அதெல்லாம் தெரியும்ல சார் நமக்கும். இந்த மாதிரிலாம் வருவாங்க, இந்த மாதிரிலாம் செய்வாங்க, இதெல்லாம் நடக்கும்னு தெரியும் சார். தெரிஞ்சு அவர் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு தானே இருக்காரு. அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியறதில்ல சார். என்னன்னா, அவர் அவ்வளோ வன்மையெல்லாம் சொல்றது இல்லை சார். அந்த கதாபாத்திரங்கள் அது பாதிக்கப்பட்ட விஷயம், அதை இவர் அரசியல் கலந்து ரொம்ப கவனமாக தான் அதை சொல்றாரு சார். கடுமையாக இப்போ நான் பாதிக்கப்பட்டதை நேரடியாக சொன்னால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும். அவ்வளோ சொல்ல முடியாது, சொல்ல வேண்டாம்னு சொல்லி தான் தளர்த்திக்கிட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுவே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நம்ம என்ன பண்ணுறது?
எனக்கு நம்ம படத்துல பைசன்ல வந்துட்டு டயலாக்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது சார். எனக்கு பர்சனலா பிடிச்ச டயலாக் அப்படின்ட்டு வந்துட்டு இந்த பையன் யாரு அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய ஸ்டூடண்ட் தான். அப்புறம் என்ன ஆளுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்ப நீங்க ஒரு ரிப்ளை குடுத்திருப்பீங்க செம்மையான, சோத்த தானே திங்கிறீங்க அப்படின்ற மாரி குடுத்திருப்பீங்க.
நம்ம ஆளுங்களாம் இருக்கு.
இது மாரி எனக்கு உங்களுக்கு எந்த டயலாக் பிடிச்சிருந்தது? அதோடைய இது.
எனக்கு கிட்டான போய் சமாதானப்படுத்துவான்ல சார். கிட்டான் போயிட்டு அடிபட்டு கை உடைச்சதுக்கு அப்புறமா அவன்கிட்ட உட்காந்து, வீட்டில் இல்லை, ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து,
கை உடைச்சதுக்கு அப்புறமாவா? ஆ. வீட்டுக்கு போயிட்டு நான் எங்க அப்பாவ வெட்டணும் இது பண்ண போறேன் அப்படின்ற. ரைட்.
அவன் யார் சார், எந்த ஊர் சார், அவனை பார்க்கணும் சார் அப்படின்னு கேட்கும்போது, போடா கத்தி எடுத்துகிட்டு போ, உங்கள் அப்பா எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு அதே மறுபடியும் நடத்தி காட்டியிருந்தீங்கன்னு ஒன்று சொல்லுவான்ல, அந்த இடம் தான் ரொம்ப பிடித்தமான இடம். ஏன்னா அந்த இடத்துல தான் அவன்கிட்ட கவனமாக பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உனக்கு அதை அதுன்னு பேசி உன்னோட கபடியை வம்பா தொலைச்சிடாதுங்கிறது இருக்குல்ல, அதுதான் அதை புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் தான் இருக்குது. இங்கே நிறைய பேருக்கு அதை புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் தானே சார் இருக்குது. ரொம்ப வன்மையாலாம் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க சார். யாருமே, நான் கிட்டான்னு சொல்லலை, பசங்க யாருமே கேட்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு புரிகிற மாதிரி உன்னோட திறமை எது, அந்த திறமையில நீ கோட்டை விட்டுறக்கூடாது, அதுக்கு ஒரு கடினமான உழைப்பு தேவைப்படுது, அதுக்கு ஏகப்பட்ட தடைகள் இருக்கும், இதெல்லாம் தாண்டி தான் நீ வரணுங்கிறத பசங்ககிட்ட சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது சார்.
அது மாரி இவரு துருவ் அவருடைய அவர் சொன்ன மாரி இது அவரோட ஃபர்ஸ்ட் படமா தான் பார்க்குறோம். உண்மையிலே அவர் அந்த 10 ரவுண்ட் ஓடுனாரா? உண்மையிலே அவர் பிசிக் எப்படி மெயின்டெயின் பண்ணார் சார்?
சார் 10 ரவுண்டா அவர் கூடுதலாக ஓடினாப்புல சார்.
ஓடிக்கிட்டே ஆ.
அவர் தினந்தோறும் ஓடி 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 அந்த அந்த வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு பிடிஎஸ் வீடியோ ஒன்று வந்துச்சு நேற்று, உழைப்பு கனவு, அது அது பாருங்க சார், அது உண்மை சார்.
ஆமா. இப்போ 2 நாளுக்கு முன்னாடி. ஆமா. ஆ.
அது சார் நீங்கள் போய் களத்தில் போய் வேலை செஞ்சு அவனாக மாறுறதுங்கிறது இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம் சார் அது.
ஏன்னா இந்த படத்துல இருந்து நெறைய விஷயங்கள் எடுத்துட்டாலும், இன்னும் ஒரு சைடு வந்து இப்ப துருவ் வந்து ஓடிக்கிட்டே இருக்காரு படத்துல. எப்படிப்பா அது இப்படி ஓடுறாரு அப்படின்ற மாரி தான் இருக்கு. சோ அந்த கிரவுண்ட்ல சுத்துறது இதெல்லாம் வந்து ரியல்.
எல்லாம் உண்மை சார், எல்லாம் உண்மை. நீங்கள் அன்னைக்கு ஃபஸ்ட்டு டேக்கில் ஓடும்போதே ஒரு காலில் ஒரு கல் குத்தி ரத்தம் வந்துருச்சு, அதோட தான் ஒன்று. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
பேர் ஃபுட்டோடயே.
ஆமாம், வேர் ஃபுட்டோட நல்ல வெயில்ல அப்படிதான் ஒன்றாப்ல. நமக்கெல்லாம் ஒரு பக்கம் நல்ல வேலை அந்த ஸ்டூடெண்ட்டாக நம்ம நடிச்சிடலாம்.
உங்களுக்கு ஒரு ஒரு பிடி வாத்தியாரா நீங்க படத்துல ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்ச சீனோ, இல்ல டயலாகோ அந்த மாரி ஏதாவது இருக்கா சார்? அப்பலாம்
நோகாம நொங்கு சாப்பிட்ற வேலை சார். எனக்கு என்ன சார் வேலை? எனக்கு அவ்வளோலாம் சிரமமெல்லாம் இப்போ அவங்கெல்லாம் ஓடுனாங்க, எவ்வளோ பார்த்தாங்க. அந்த ஒரே ஒரு இடத்த மட்டும் இந்த சின்ன ஃபைட் சீன் மாதிரி அப்போ அடிச்சு தூக்கி தண்ணிக்குள்ளே போடுவாங்கல்ல, அது மட்டும் தான் ஒரே ஒரு இடம். எப்பா வலிக்குதேப்பாங்கிற மாதிரி என்ன லைட்டாக அடிபட்டுருச்சு.
ஓஹோஹோ!
அப்போ மட்டும் தான். மற்றபடி அவங்க பட்ட கஷ்டத்துலலாம் நான் 10% இல்லை 5% கூட படலை சார் நான். ஆமாம், இந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப பிரமாதமாக பேசப்படுதுன்னா அவர் எழுதின எழுத்து, அதனால அது பேசப்படுது.
தொடர்ந்து ஒரு 2 படத்துல இருக்கீங்க. வேற ஏதாவது படங்கள் மிஸ் ஆச்சா சார் மாரி செல்வராஜ் கூட?
இந்த படம் வாழை பண்ணியிருக்க வேண்டியது. அப்போ மாவீரன் ஷூட்டில் கமிட் ஆகிட்டேன். இதுலேயும் பண்ணுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணேன், அவங்க டேட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஓ!
அதனால் பண்ண முடியல.
வேற ஏதாவது கேரக்டர் மிஸ் பண்ணி ஏதாவது வருத்தப்பட்டுருக்கீங்களா சார்? வேற ஏதாவது படங்கள்ல இருந்து?
இல்லை இல்லை, வெற்றிமாறன் சாருடைய விசாரணை படம் இல்லை, அது வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. அப்போ தான் அருவி பட வாய்ப்பு வந்துச்சு. எதை எடுக்கணுங்கிற ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. அப்புறம் அருவி எடுத்துட்டேன் அந்த நேரத்தில். அந்த வருத்தம் உண்டு. வெற்றிமாறன் சார்ட்ட ஒரு வேளை இன்றைக்கி நடிச்சிருந்தோம்னா தொடர்ந்து அவர் படங்கள்லேயும் இருந்திருப்போமே அப்படிங்கிறது.
தீபாவளி அதுவுமா பெரிய ஸ்டார்களுடைய படம் தான் ரிலீஸ் ஆகி பார்த்துருக்கோம். இந்த இதுல வந்துட்டு இப்போ டியூடு, நம்ம பைசன் இன்னொரு படம் வந்தது.
டீசல்.
டீசல் படம் வந்தது. இந்த 3 படங்கள் வரதுக்கு முன்னாடி வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து, என்னடா இது பெரிய ஆட்களுடைய படம் வரல. சரி நம்ம ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மென்ட் படத்துக்கு போவோம் அப்படின்றது தான் ஒரு தாட்டா இருந்தது சார். அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி டோட்டலா இந்த பக்கம் வந்தது. ஸோ இதுக்கு அது ஏதாவது ஃபீல் ஆச்சா சார்? படத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம படத்துக்கு அந்த லெவலுக்கு <unintelligible>
இல்லை சார், இல்லை சார், அதெல்லாம் எந்த ஃபீல் ஆகலை சார். ஏன்னா சார், தொடர்ந்து நல்ல படம் வந்துட்டு இருந்துச்சுன்னா மக்கள் கொண்டாடிட்டு தான் சார் இருக்காங்க. சார், காந்தாரா நடிகர் யார்?
ம். ஆமா.
ரிஷப் அந்த யாருக்கு தெரியும்? நம்ம யாருக்கும் தெரியாது.
கரெக்ட்.
காந்தாரா 1 அது வரும்போது தெரியும். இது காந்தாரா சாப்டர் 1ன்னு வந்திருக்கு. எனக்கெல்லாம் கால்குலேஷனாக என்னவா இருந்துச்சுன்னா, அக்டோபர் நான் கூலியுமே வெற்றி படம் தான்.
ம்.
ஆனால் இதை விடவும் பெரிய வெற்றி கூலி அடையும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
ஆமா. ஆமா.
ரஜினி சார் பிடிக்கும், லோகேஷ் கனகராஜ் பிடிக்கும், எல்லாத்துக்குமே நமக்கு பிடிக்கும்.
ம்.
ஸோ அந்த படம் பெரிய வெற்றி அடையணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப காந்தாராக்கு முன்னாடி வந்த பெரிய படம் கூலி தேட்டரில். கூலிக்கு அடுத்த படம் வந்தது காந்தாரா. காந்தாரா கண்டிப்பாக மேசிவ் ஹிட் ஆயிருங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு, நடந்துட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து வந்த அடுத்த பெரிய படம் பைசன், டியூடு இந்த மாதிரி படங்கள். இப்போது ஆடியன்ஸுக்கு தேட்டருக்கு வர ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, அதை நீங்கள் ப்ரீவியஸாகவே உண்டு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளார அவங்க வந்துட்டாங்க. தொடர்ந்து படம் பார்க்குறப்ப காந்தாரா பார்க்குறது, கூலி பார்த்ததுன்னு தேட்டர் விசிட் பண்ணுற ஒரு மூடுக்கு வந்துட்டாங்க. இந்த சமயத்தில் பைசனும் டியூடும் வருது. இப்போ யூத்தா பசங்க எல்லாருமே வந்து டியூட் அப்படின்னா டக்குன்னு இவங்க வழக்கமாக பயன்படுத்துகிற வார்த்தை அது. ஸோ டியூட் போகலாமா டியூட் அப்படின்னா தான் அவங்க பேசுகிறதே இருக்கும். டக்குன்னு அவங்க எல்லாருமா ஃப்ரெண்ட்ஸாக கிளம்பி அந்த படத்துக்கு போவாங்க, படத்தை கொண்டாடுவாங்க. இன்னும் பிரதீப் ரங்கநாதனும் வந்து டைரக்ஷனாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், அவர் பெரிய உழைப்பை போடுறாப்புல. அது ஒன்றும் சாதாரண இல்லை.
ஏன்னா அவரே சொல்லியிருக்காப்புல, இந்த உருவத்தை பார்த்துட்டு தனுஷ் சார் எப்படி சில விஷயங்களை எதிர்கொண்டாரோ அதெல்லாம் இவருமே எதிர்கொண்டிருக்காங்க.
ஹீரோ மெட்டீரியலே இல்ல அப்படின்ற மாரி சொல்லி இது பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு அந்த டிராகன் படத்தில் கடைசியாக அந்த அப்பாவோட காலில் விழுந்து அவர் அழுகிற இடம்லாம் இருக்கு இல்லையா, எப்படிப்பா நீ எதுவுமே என்னைய சொல்லவே மாட்டேங்கிறியாப்பா அப்படிங்கிற இடமும், அதுக்கு அப்பா திரும்ப சொல்லும்போது இவர் தேமி தேமி அழுகிறதும் என்ன பர்ஃபார்மன்ஸ் அது. அது பயங்கரமான ஒரு எமோஷ்னலாக அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ், அவ்வளோ நல்லா நடிக்கிற நடிகர். அப்போ அதுக்கு ஜென்ரலாக போதான் செய்வாங்க. ஆனால் ஒரு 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 கருத்தியல் சார்ந்த இல்லை இந்த சமூகத்துக்கு முக்கியமான ஒரு படத்தை ஒரு இயக்குனர் எடுக்கும்போது இவங்க ஜென்ரலாக என்ன இருக்குன்னா அது பயங்கர காமெடி இருக்குமா காமெடி இருக்குமான்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதை தாண்டி இந்த படத்துக்குள்ளார ஆரம்பத்தில் கொஞ்சம் பேர் கூட வந்து பார்க்க ஆரம்பிச்சு இந்த படம் பேசுறது ரொம்ப ரொம்ப உண்மைங்க, நல்லா இருக்குங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக இதுக்கான கூட்டங்கள் பெருக ஆரம்பிச்சிடும். பைசனுக்கு அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து ஒரு பெரிய கூட்டம் இதை நோக்கி மாறிக்கிட்டு இருக்கு இப்போ.
உங்க ஃபேமிலி சைட்ல இருந்து பைசனுக்கு கிடைத்த ஒரு ஒரு ஃபீட்பேக் அப்படின்னு என்ன சொன்னாங்க?
எல்லாருமே ஹாப்பி சார். எல்லாருமே எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி தான் அவங்களும் ஆடியன்ஸ் தான். அவங்க வந்து நல்ல கதாபாத்திரம் நடித்ததே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ சார் எல்லாருமே எப்படி பார்க்குறாங்கன்னா, இவன் என்னமோ உண்மையான பிடி டீச்சர், இவனே போய் தான் அவனை கொண்டு வந்தான் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ மாவீரனை பார்க்கும்போதும் இவன் ஒரு உருப்படாத இன்ஜினியர், இவன் ஒரு தப்பானவன், இப்படி தான் பார்க்குறாங்க. ஆடியன்ஸுக்கு என்ன மனநிலையில் இருக்கோ அதே தான் வீட்லையும் சமயங்கள் இருக்குது.
ஏதாவது பண்ணி திட்டுன மேட்டர் ஏதாவது இருக்கா சார்? நீங்க நெறைய நெகட்டிவ்லாம் பண்ணியிருக்கீங்க. இந்த மாரி கேரக்டர்லாம் ஏன்பா பண்ற? அப்படின்ற மாரி ஏதாவது சொன்ன இருக்கா?
ஆமாம், இந்த இரிட்டேட்டிங் டேஷ் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் வர்றது தானே சார், சினிமாக்குள்ள இருந்தால் அதெல்லாம் நடக்கும் சார்.
உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்போ ஏதாவது நியூ கமர்ஸ்லாம் இருக்காங்களா சார்? ஆக்டிங் சைட்ல இருக்கட்டும், இல்லன்னா டைரக்ஷன் சைட்ல இருக்கட்டும். அது ஒரு இடத்துல வொர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்டிங் ரொம்ப கஷ்டப்பட்டு டைரக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன ஒரு வேல அவங்க ஃபாலோ பண்ணா வரலாம் அப்படின்ற மாரி உங்களுடைய தாட்?
சார் இதுதான் வேலைன்னு வந்துட்டோம்னா பயங்கர ஃபோக்கஸாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது சார். நீங்கள் இப்போ வந்து டைரக்டராக போகிறீங்க, இப்போ ஏதோ ஒரு கதை, இந்த கதை தான், அது ஒரு குடும்ப கதையாக இருக்கட்டும், இல்லை த்ரில்லராக இருக்கட்டும், ஏதோ ஒரு கதை இதை தான் எடுத்துக்கிட்டீங்க, இதுக்குள்ளே தான் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அதுக்குள்ளே நிறையா பயங்கரமாக ஆய்வு பண்ண வேண்டிய தேவை இருக்குது சார். கதைகள் வந்து ப்ரொடியூசரையும் மக்களையும் மனசில் வச்சுக்கிட்டு பண்ணணும் சார். விளையாட்டுத்தனமாக பண்ணிடக்கூடாது. யாரோ தானே காசு கொடுக்குறாங்க, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன், நான் அதை சொல்லணும்னு நினச்சேன், நீ சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிடுங்க. ஆனால் அவங்களுக்கு அது எந்த விதத்துலையாவது அட்லீஸ்ட் போட்ட பணமாவது திரும்ப கிடைக்கணும். அட்லீஸ்ட் அதாவது கிடையாது. அவங்க ஒரு பேஷனேட்டோடு வந்திருக்காங்க. அவங்க ஒரு இன்னைக்கு சில கோடி ரூபா பணம் எடுத்து வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அதை எடுத்து வைக்கும்போது அது கிடைக்கிறதுக்காக நம்ம கண்டிப்பாக வேலை செய்யணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். அடுத்து ஒரு 200 ரூபா டிக்கெட் காசு கொடுத்து படம் பார்க்க வர்றாங்க. இப்போ நாங்களே ஒரு புது படம் எடுத்தால் தியேட்டர் ஆரம்பத்தில் ஃபில் பண்ணுறதுக்காக சில ஃப்ரீ டிக்கெட்ஸ் எடுத்தெல்லாம் நம்ம கொடுக்குறோம். டிக்கெட் வாங்குற நண்பர்களை என்ன கேட்குறான்? படம் பார்க்க காசு கொடுக்குறது சரி, பார்க்கிங்க்கும் பாப்கார்னுக்கும் அது யார் தருவாங்கிறான். நியாயம் தான் சார் அவன் கேட்குறது. அப்போ அந்த பொறுப்பை உணர்ந்து ஒழுங்காக படம் எடுத்துட்டா பார்க்கிங், பாப்கார்ன், டிக்கெட் எல்லாம் அவனே காசு போட்டு ஒழுங்கா எடுத்து பார்ப்பான். ஸோ நம்ம கடமை ஃபோக்கஸ்டாக வேலை செய்கிறது.
இப்ப இந்த சோசியல் மீடியா காலம் வந்து உச்சத்துல இருக்கிறதுனால, இந்த ரீல்ஸ்லேருந்து இதுலேருந்து சில பேர் வராங்களே சார். அப்போ சில டைரக்டர்ஸும் அவங்க கொஞ்சம் ஃபேமா இருக்காங்க அப்படின்னால தூக்கி யூஸ் பண்றாங்க. பட் ஆனா அவங்களுக்கு ஆக்டிங் டேலண்ட் கிடையாம இல்லாம இருக்கும். அண்ட் அவங்க ஆக்டிங்காக மெனக்கெட்டு வந்த ஆட்களும் இல்லாம இருப்பாங்க. ஸோ அதனால வந்து நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து ரொம்ப கஷ்டப்படுற சில ஆட்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்காம இருக்கிறது உண்டு சார். இது எப்படி?
அப்படிலாம் எதுவுமே கிடையாது சார். இந்த பக்கத்துலேருந்து வர்றவங்க வருவாங்க, இந்த பக்கம் முயற்சி பண்ணுறவங்க பண்ணுவாங்க. நீங்கள் பயங்கரமாக உழைக்கிறாங்களா சார், ரொம்ப நேர்மையாக உழைக்கிறாங்களா சார், நீங்கள் விடாப்புடியா எனக்கு கிடைச்சே ஆகணும் ஒரு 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 போராட்ட குணத்தோடு இருக்காங்களா சார், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் கிடச்சிரும் சார். கிடைக்காமலாம் இருக்கவே இருக்காது சார். அது நம்மளோட போராட்டத்தின் வழி எப்படி இருக்குது, நம்ம எப்படி இருக்கோம், அது ஆமாம், அது அது அதுக்கு நம்ம ரொம்ப நேர்மையாக இருக்கோமா, இது எல்லாமே
சூப்பர் சார். அதுவும் வந்து ஒரு பாசிட்டிவான வேல நீங்க எடுத்துட்டீங்கன்னா கரெக்ட் அப்படின்னு.
வழிதான். ஆமாம் ஆமாம், ஈஸி இல்லை சார். நம்மளை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு பெருசாக ஒரு நெட்வொர்க் இருக்குது இன்றைக்கி. போட்டி ஈஸியாக ரீச் பண்ணிட்டு போங்க. எதுக்கு ஆஃபீஸ் வரைக்கும் போகிறீங்க? காலையிலேருந்து வீட்டிலேயே உட்காந்துக்கோங்க, 10 காஸ்டியூமை மாற்றுங்க, 10 வேறு வேறு கண்டென்ட்டை பிடிங்க, நடிங்க, போஸ்ட் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா உலகமே பார்க்க போகுது, அதில் யார் கண்ணிலே அது படப்போகுது சார். நம்ம உழைப்புக்கு எப்பயுமே மிஞ்சியது எதுவும் கிடையாது. அதுக்கு வெற்றி கிடைச்சே தீரும் சார்.
சார், இப்பவே நீங்க நெறைய படங்கள், நெறைய கேரக்டர்ஸ் உங்களுக்கான ஒரு அடையாளமா கிரியேட் பண்ணிட்டீங்க. ஒரு ஒரு 10 இயர்ஸ் கழிச்சோ, ஒரு 20 இயர்ஸ் கழிச்சோ, உங்கள நீங்க எந்த இடத்துல பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அஸ் அ என்ன ஒரு நேமா, என்ன ஒரு பெர்ஃபார்மரா பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
சார் ஒன்றுமே இல்லை சார். நான் இப்போ நிறைய நீங்கள் நடிச்சிட்டீங்கன்னு சொன்னதுலேயே நான் ரொம்ப மாறுபடுறேன். நான் நிறையெல்லாம் நடிக்கல சார். ரொம்ப ரொம்ப குறைவான படங்கள் தான் நடிச்சிருக்கேன். அதில் ஒரு 2-3 படம் பேர் சொல்லும்படி அமைஞ்சிருச்சுங்கிறது சந்தோஷம். தொடர்ந்து சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். முடிஞ்சால் யாருக்கும் தொந்தரவு பண்ணாமல் நம்மால் யாருக்காவது உதவ முடியுதா, செய்ய முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். இவ்வளவுதான். 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, எப்போ கேட்டாலும் இப்படி இருக்கணுங்கிறது மட்டும்தான் எண்ணம். வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை.
அது உங்கள நீங்களே அது எப்படி சார் நீங்க அது ஒரு ஆல்டர் பண்ணிக்கிறீங்க? ஆ மத்த எல்லா டைரக்டர்ஸும் உங்கள ஆக்சுவலா கூப்பிடணும். நம்ம ஆக்டரோட மைண்ட்ல அதுதான் இருக்கும். எல்லார் படத்திலும் நம்ம நடிச்சிடணும்ப்பா அப்படின்ட்டு. ஸோ அதுக்குண்டான நீங்க ஒரு ரெடி ஆகுறீங்கல்ல. உங்கள நீங்களே ஒரு ரெடி பண்ணிக்கிறீங்களா? அதோட ப்ராசஸ்லாம் எப்படி பண்றீங்க?
இல்லை சார், ரெடி பண்ணுறதா இருந்தால் விக்ரம் சார் சொன்னாரா, யார் சொன்னாங்கன்னு தெரியல. எப்பயுமே ஒரு நடிகன் வந்து ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும். எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்க. இப்போ ஒரு வேளை 6 மாதமும் கூப்பிடல, அவ்வளோதான், இனிமேல் கூப்பிட மாட்டாங்கன்னு 7வது மாதம் நீங்கள் டயட்டெல்லாம் விட்டு லத்தாஜிக்காக இருந்து அப்படியே போயிட்டீங்கன்னா போச்சு, வாய்ப்பு போச்சு. அப்போ தான் உங்களை வந்து கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் எப்பயுமே தயாராக இருக்க வேண்டியது மட்டும்தான் ஒரு நடிகனுடைய வேலை. அது கொஞ்சம் வாசிக்கிறதும் இருந்தால் பெட்ரு.
ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருந்தாலும் பெட்ரு. மென்டலி, ஃபிசிக்கலி சொல்கிறேன். பேரலலாக இப்போ தான் ஓடிடியில் ஏகப்பட்ட படங்கள், ஏகப்பட்ட சீரீஸ் இருக்கே. அதில் நம்ம நிறைய பார்க்கறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குல்ல. இப்படி நம்ம தயாராக மட்டும் இருக்கணும் சார். அது பண்ணிக்கிட்டா போதும். எப்படியும் கூப்பிட்டுருவாங்க சார். எப்படியும் யாராவது இயக்குநர்கள் கூப்பிடுவாங்க. நல்லது நடக்கணும்.
சார். அடுத்து என்னென்ன படங்கள் லைனப்ல இருக்கு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
ஒரு ஆக்சுவலாக யோகி பாபு சாரோட படம், ராஜ்மோகன்னு லெனின் சாரோட அசிஸ்டன்ட் டைரக்ட் பண்ணுறாரு. ரொம்ப நல்ல படம் அது. அந்த படத்தை ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரஃபீக்னு டைரக்டர் ரஃபீக்னு அவர் வந்து பிரபுதேவா சார் வச்சு ஒரு சீரிஸ் ஒன்று பண்ணுறாங்க.
ம்.
அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அர்ஜுன் தாஸ் லீடாக பண்ணுறாரு ஒரு படம், பவர் ஹவுஸ் ப்ரொடக்ஷன்ஸ்னு, துரைன்னு நினைக்கிறேன் டேரக்டர் பேர். அவர் படம் ரோல் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் லைனப்பில் அடுத்தடுத்து இப்போ பைசனுக்கு அப்புறமா சில நல்ல முக்கியமான இயக்குநர்கள்ட்டேருந்து ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து கால்ஸ் வந்திருக்கு. இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா மேபி அந்த படங்களும் பண்ணுவேன்.
Right sir. அதுதான் கேட்கலான்னு இருந்தேன். பைசன் பார்த்துட்டு எவ்வளோ வந்தது அப்படின்னு.
வந்துருச்சு வந்துருச்சு. பைசன் பார்த்துட்டு ஒரு 5-6 கம்பெனிலேருந்து கால் வந்துச்சு சார்.
Right sir. இந்த ஒரு வெற்றி கொடுத்த மக்களுக்காக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி. வேறு என்ன சார் நம்ம சொல்கிறது? நன்றி தான். நன்றி மட்டும்தான் sir.
Super sir. Thank you sir. உங்க டைம் ஒதுக்கி நம்மளுக்காக இன்டர்வியூ கொடுத்தது. நன்றி சார்.
நன்றி நன்றி சார்.